Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான பூரண கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? இன்றைக்கி கடலைப்பருப்பில் தான் இதுக்கான ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொழுக்கட்டைக்கான ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு குக்கரில் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி, கடலைப்பருப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது குக்கரில் விசில் போட்டு ஒரு 6 விசில் வர வர வேக வச்சிடலாம். இது ஊற வைக்காத கடலைப்பருப்பு, அதனால 6 விசில் வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்புனா 3 விசில் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பருப்பு வேகிற டைமில் நம்ம அந்த கொழுக்கட்டைக்கான மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது பேக்கெட் மாவு தான். இது அப்படியே டைரெக்டாக வறுக்கெல்லாம் வேணாம். பேக்கெட் மாவு எடுத்து இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது பேக்கெட் மாவு தான். இந்த 2 கப் மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா கொதிக்க வச்சுருக்கிற இந்த 2 கப் தண்ணியை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை சேர்த்து நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு கொழுக்கட்டை செய்கிறப்போ, கொழுக்கட்டை வேக வச்சு எடுக்கிறப்போ கொழுக்கட்டை வந்து ரெண்டாக உடஞ்சிரும். அந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை நம்ம வச்ச ஷேப்பில் அப்படியே இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு 15 மினிட்ஸ்க்கு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள்ளே உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இந்த கடலைப்பருப்பு வந்து 6 விசில் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு ரொம்ப குழைய வேணாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம மசிக்கவும் வேணாம். இப்போ இந்த 1 கப் கடலைப்பருப்புக்கு வெல்லம் வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு வெல்லமும் 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்து இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு 10-15 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம்னா நமக்கு இந்த ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். இப்போ இந்த வெல்லத்தையும் தேங்காவையும் நல்லா இது கூடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. இது ஓரளவு மெல்ட் ஆகி வந்துடுச்சு. இது வந்து நம்ம 2 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் பருப்புன்றனால. இப்போ இந்த வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூடவே இடித்து வச்சுருக்கிற 4 ஏலக்காய் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான கடலைப்பருப்பு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை ஷேப் செஞ்சுட்டு இந்த பூரணத்தை உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்தால் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். வாங்க இப்போ ஷேப் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து அதை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கையில் ஒரு ட்ராப் அளவுக்கு தண்ணி தொட்டுட்டு அந்த உருண்டையாக நம்ம பிடிச்சிருந்த மாவுக்குள்ளே சென்டரில் ஒரு பள்ளமாக வச்சுட்டு அதிலிருந்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கையும் வச்சு இந்த மாதிரி பெருசாக்கணுன்னா மாவு எப்படி நல்லா பெருசாகி வந்துடும். இதை நம்மளோட கொழுக்கட்டை அச்சில் இப்படி ரெண்டு பக்கமும் படுற மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம லைட்டாக ரொம்ப லாங் ப்ரெஸ் பண்ணி ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அது அந்த கொழுக்கட்டை அச்சிலே ஒட்டிடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு கொழுக்கட்டை அச்சிலேருந்து ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா இந்த கொழுக்கட்டையோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இது விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை வாங்கினப்போ அப்போ அந்த மாவில் ஃப்ரீயாக தந்திருந்த கொழுக்கட்டை அச்சு தான். எக்ஸஸ் மாவு அதிலே வந்துடும், நம்ம அதை எடுத்துடலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை ஷேப் ரெடி பண்ணியாச்சு. உள்ள ஸ்டஃபிங்கும் வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி மற்ற கொழுக்கட்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் அது நல்லா கொதிக்கட்டும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் கொழுக்கட்டை ஷேப் பண்ணி உள்ள ஸ்டஃபிங் வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ இட்லி சட்டியில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டில் ஒரு துணியை தண்ணியில் முக்கிட்டு அந்த துணியை எடுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் மேலே எடுத்து அடுக்கிக்கலாம். இந்த மாவு வந்து கொழுக்கட்டை மாவு வந்து ஆல்ரெடி வேக வச்ச மாவு தான். பூரணமும் ஆல்ரெடி வேக வச்சது தானே. அதனால் நம்ம இதை ஒரு 5 to 6 minutes வரை வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சாலும் இது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். 5 to 6 minutes வேக வச்சாலே இது நல்லா குக் ஆயிரும். நல்லா இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இட்லி தட்டு மேலே அடுக்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் பூரண கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு நீங்களும் ஒவ்வொரு மாதமும் வர சங்கடகர சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் சாமிக்கு செஞ்சு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். Thank you.